டிட்வா புயல் மழையை எதிர்கொள்வதற்கு பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உலகில் உருவாகும் அனைத்து புயல்களும் வெப்பமண்டல சூறாவளிகள் என அழைக்கப்படுகின்றன. இவை உருவாகும் இடத்தை பொறுத்து பெயர்கள் மாறும் எனவும், உதாரணமாக இந்திய பெருங்கடலில் சைக்ளோன்கள் என்றும், பசிபிக் பெருங்கடலில் டைஃபூன்கள் என்றும், அட்லாண்டிக்கில் ஹரிகேன்கள் என்றும் இவை அழைக்கப்படுகின்றன. டிட்வா புயலால் பாதித்த இலங்கைக்கு உதவ தமிழகம் தயாராக உள்ளது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல், அதனை ஒட்டிய வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோரப் பகுதிகளில் நிலவியது. இந்த புயல் மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் காலையில் நகர்ந்து வந்தது. நேரம் செல்ல செல்ல புயலின் நகரும் வேகம் குறைந்துள்ளது. கடந்த 6 மணி நேரமாக 5 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் புயல் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் டிட்வா புயல் எதிரொலி காரணமாக கோடியக்கரையில் கடல் சீற்றமுடன் இருக்கிறது. டிட்வா புயல் வலுவிழந்து அடுத்த 3 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை வாபஸ் திரும்ப பெறப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி டிட்வா புயலையொட்டி சென்னையில் 22,000 பேர் பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்று சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் 5 முகாம்களில் 208 பேர் தங்க வைத்துள்ளனர். அவர்களுக்கு டித்வா புயல் கனமழை காரணமாக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு மருத்துவ முகாம்களும் உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரிகளாக பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம், சோழவரம், கண்ணன்கோட்டை, தேர்வாய் கண்டிகை ஏரிகள் உள்ளன. இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருந்தது. இதனால் சென்னையில் வெள்ள அபாயத்தை தடுக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக குடிநீர் ஏரிகளிலிருந்து நேற்று காலை முதல் தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டது. கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக உருவானது. இந்த புயலுக்கு டிட்வா என பெயரிடப்பட்ட நிலையில் டிட்வா புயலால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. மேலும் கனமழையால் விவசாய நிலங்களும் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் தமிழகத்தில் 3 பேர் பலியாகியுள்ளதாக தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் கரைக்கு வராவிட்டாலும் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்புயல் இந்திய கடற்கரையை நெருங்கி வருவதால் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் புதுச்சேரியின் சில பகுதிகளில் ஏற்கனவே கனமழை பெய்து வருகிறது. முன்னதாக இப்புயல் காரணமாக திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி உட்பட 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக தமிழகத்தில் கடலூர், ராமேஸ்வரம், வேதாரண்யம், நாகை, மாமல்லபுரம் உள்ளிட்ட கடற்பகுதிகளில் கடல் சீற்றம் அதிகமாகியுள்ளது. சென்னையிலும் மெரினா, எண்ணூர், காசிமேடு போன்ற கடற்கரைகளிலும் கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுவதால் இதன் காரணமாக கடலோர பகுதிகளுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்த நிலையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Prabaas Kadhambam செய்திகளுடன்.